இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தில் இந்த குரூப்பில் ஏசப்பா கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பனிரெண்டு, கர்த்தர் உங்கள் முன்பே போவார். இந்த வாக்குத்தத்தத்தின் மூலம் ஏழு ஆசீர்வாதங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் நமக்கு முன்பே போகும்போது என்னென்ன ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம், ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் பற்றி நம்ம தனித்தனியாக பார்க்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது ஆசீர்வாதத்தை பற்றி பார்க்கிறோம். ஏசாயா நாற்பத்தைந்து ரெண்டு, நான் உனக்கு முன்பே போய் கோணலானவை செம்மையாக்குவேன் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தங்களை ஏசப்பா கொடுத்துருக்காங்க. அவர் நமக்கு முன்பே போகும்போது என்னென்ன ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்கிறோம் என்று ஒவ்வொன்றா பார்ப்போம். நீதிமொழிகள் ரெண்டு பதினைஞ்சு, மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவருக்கு நீ தப்புவிக்கப்படுவாய். அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நடக்க வேண்டிய வழியில் நடக்காம வேற ஒரு பாதையில் நடப்போம். நாம் நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு செல்லும்போது அநேக கரடுமுரடான பாதைகள் இருக்கும். அவருடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட பாதைகளிலிருந்து நம்மளை விலகி ஏசப்பா பாதுகாப்பாரு. நம்ம பிள்ளைகள், வாலிப பிள்ளைங்க எதிலையும் சிக்கிக்கொள்ளாதபடி ஏசப்பா பாதுகாப்பாங்க. பெண் பிள்ளைகள் மாறுபாடான பாதைகளிலிருந்து விலகி ஏசப்பா பாதுகாப்பாங்க. நம்ம கணவர்களை பாதுகாப்பாங்க. ஆண்டவர் பாதுகாப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் மாறுபாடான பாதைகளிலிருந்து விலகி நம்ம குடும்பங்களை ஏசப்பா பாதுகாப்பாங்க. அதற்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஏசப்பாக்கு நன்றி சொல்லணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி இருபத்தைந்து ஐந்து, தங்கள் கோணலான வழியில் சாகிறவருக்கோ கர்த்தர் அக்கிரமக்காரரோடு போக பண்ணுவார், இஸ்ரவேலுக்கே சமாதானம் உண்டு என்று அழகான ஒரு வாக்குத்தத்தங்களை நம்மளுக்கு தந்திருக்காங்க. கோணலான பாதையில் நடக்கிறவருக்கு அழிவு நிச்சயம். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கர்த்தர் நம்மளை அழிவுக்கு நீங்களாகி பாதுகாக்கிறாங்க. நம்ம குடும்பங்களில் ஜீவனை தந்து ஏசப்பா பாதுகாக்கிறாங்க. அவருக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம நன்றி செலுத்துவோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா பிரசங்கி ஒன்று பதினஞ்சு, கோணலானதை நேராக்க முடியாது, குறைவா குறைவானதை எண்ணி முடியாது என்று அழகான ஒரு வாக்குத்தத்தங்களை தந்திருக்காங்க. மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம பிடித்து கொண்டே இருப்போம், அதை விடவே மாட்டோம். அதெல்லாம் ஆண்டவர் கரத்தில் நம்ம விட்டு கொடுக்கணும். அப்ப ஜென்ம சுபாவத்திலிருந்து விடுபட வேண்டும். ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறாரோ அதை நம்முடைய கர அவருடைய கரத்தில் விட்டு கொடுக்கும் போது நம் பாதைகளை பாதுகாப்பாங்க. நேராக்க முடியாத பாதைகளை கர்த்தர் நம்மளுக்கு நேராக்குவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்காவது ஏசாயா நாற்பது நாலு, பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்பட்டு கோணலானவை செம்மையாக்கி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா கரடு முரடான நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்க்கை அநேக நாட்கள் வந்து கரடு முரடாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் சரியான பாதைகள் நம்மளை நடத்துவாங்க.
கர்த்தர் உங்கள் முன்பே போய் கோணலான வழிகளை சீர்படுத்துவாங்க. அப்படி ஒவ்வொரு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நம்ம கரடுமுரடான பாதைகளை நம்ம பார்த்துருக்கோம். அவரோட பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது நம்முடைய பாதைகளை அவர் சீர்படுத்துவார். மாறுபாடான பாதைகளிலிருந்து நம்மளை விலகி பாதுகாப்பார். அப்படி ஒவ்வொரு வசனங்களையும் அழகாக ஏசப்பா நம்மளுக்கு தந்திருக்காங்க. அந்த அதுபடி நம்ம வாழ்வோம். அவருக்கு அவர் நம்மளுக்கு எண்ணிலடங்காத நன்மைகளை ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு செஞ்சுட்டு வராங்க. அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஏசப்பாவுக்கே நன்றி. ஆமீன்.